ஐரோப்பிய நாடுகளில் புலம்பெயர்ந்தோருக்கு எதிரான மனநிலை அதிகரித்து வரும் சூழலில் ஸ்பெயின் அரசாங்கம் அங்கு சட்டவிரோதமாக வசிக்கும் ஐந்து லட்சம் புலம்பெயர்ந்தோருக்கு குடியுரிமை வழங்கப் போவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பல ஆண்டுகளாக தொடரப்பட்ட மக்கள் இயக்க போராட்டங்களின் வெற்றியாக பார்க்கப்படும் இந்த அரசாணை எதிர்வரும் ஏப்ரல் முதல் ஜூன் வரையிலான காலகட்டத்தில் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் முப்பத்தோராம் தேதிக்கு முன்னதாக ஸ்பெயினுக்கு வந்து குறைந்தது ஐந்து மாதங்கள் அங்கு வசிப்பதற்கான ஆதாரங்களை கொண்டுள்ளவர்கள் எவ்வித குற்ற பின்னணியும் இல்லாத பட்சத்தில் இந்த குடியுரிமையை பெற தகுதி உடையவர்களாக கருதப்படுவார்கள். மற்ற ஐரோப்பிய நாடுகள் எல்லைகளை மூடி வரும் வேளையில் ஸ்பெயின் மட்டும் புலம்பெயர்ந்தோரை அரவணைக்க முடிவெடுத்திருப்பதற்கு பின்னால் வலுவான பொருளாதார காரணங்கள் உள்ளன. ஸ்பெயினின் மக்கள் தொகை வேகமாக வயதாகி வருவதால் எதிர்காலத்தில் ஓய்வூதியம் மற்றும் பொது சேவைகளை பராமரிக்க அதிக அளவிலான உழைக்கும் வர்த்தகத்தினர் தேவைப்படுகின்றனர். பிரதமர் பெட்ரோ சான்சஸ் தலைமையிலான அரசு ஸ்பெயின் ஒரு மூடிய நாடாக இருந்து ஏழ்மை அடைவதை காட்டிலும் உலகிற்கு தன்னை திறந்துவிட்டு பொருளாதார வளத்தை பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்ற நிலைப்பாட்டை எடுத்துள்ளது. இந்த நடவடிக்கையின் மூலம் கருப்பு பண சந்தையில் சுரண்டப்படும் தொழிலாளர்கள் முறைப்படுத்தப்பட்ட வேலை வாய்ப்பிற்குள் கொண்டுவரப்படுவார்கள். இது நாட்டின் வரி வருவாயையும் அதிகரிக்கும். இந்த முடிவை கத்தோலிக்க திருச்சபைகள் மற்றும் ரெகுலரைசேஷன் now போன்ற அமைப்புகள் வரவேற்றுள்ளன. இது வெறுமனே ஒரு காகித அட்டை பெறுவது மட்டுமல்ல, தங்களின் அடிப்படை உரிமைகளுக்காக போராடும் கண்ணியமான மனிதர்களாக அங்கீகரிக்கப்படும் ஒரு வரலாற்று நிகழ்வென்று புலம்பெயர்ந்தோர் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். நடுத்தர வர்த்தகத்தினரின் வீடுகளில் பணிபுரிபவர்கள் முதல் விவசாய தொழிலாளர்கள் வரை பலரும் இதன் மூலம் சட்டப்பூர்வ பாதுகாப்பு பெறுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.